சித்திரை ஒன்று வர இருக்கின்றது. தமிழ் புத்தாண்டு சித்திரைக்கனி ஏப்ரல் பதினாலாம் தேதி வருகிறது. சித்திரைக்கனி வரும் புதன்கிழமை ஏப்ரல் பதினாலு வருது. ஏப்ரல் பதிமூணாம் தேதி மாலை வந்து நம்மளோட பங்குனி மாதம் முடியுது. அன்னைக்கு திருஷ்டி சுத்தி போடுங்கன்னு ஆல்ரெடி ஒரு பதிவுல போட்டிருக்கேன். தயார் பண்ணி வைக்கணும். தயார் பண்ணதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா மா, பலா, வாழை இந்த முக்கணிகளை வைத்து தான் சித்திரைக்கனியை தொடங்கணும்னு சொல்லுவாங்க. முக்கணியை வைத்து சித்திரைக்கனியை தொடங்கு, முக்காலமும் ஆனந்தமாய் இருப்பாய் என்று சித்தர்கள் பாடல்கள் கொடுக்குறாங்க. ஸோ சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் தர வேண்டும் இறைவா என்று நூத்தி எட்டு முறை உங்க குலதெய்வ மந்திரத்தை சொல்லி வேண்டிட்டு அதற்கப்புறம் இரவு போய் படுக்கணும். அன்று இரவு அரை வயிறு தான் உணவு எடுத்துக்கணும். நிறைய உணவு எடுக்காதீங்க. அரை வயிறு உணவு மட்டுமே எடுத்துட்டு இரவு படு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, சித்திரை ஒன்று வர இருக்கின்றது. தமிழ் புத்தாண்டு சித்திரைக்கனி ஏப்ரல் பதினாலாம் தேதி வருகிறது. அந்த நாட்களுக்கு முன்னாடி, அதாவது ஏப்ரல் பதினாலுக்கு முந்தின நாள் இரவு உங்கள் இல்லத்தில் என்ன செய்ய வேண்டும் என்ற சூட்சம ரகசியத்தை பதிவு செய்வதற்காகத்தான் இந்த பதிவே. ஏன்னா நிறைய பேர் விசேஷம் வர நாள்ல தான் வீட்டை சுத்தப்படுத்துவாங்க. அப்படி சுத்தப்படுத்தினா அது எதிர்மறையைத்தான் கொடுக்கும். விசேஷம் என்ற நாட்கள்ல காலத்துல நம்ம கொண்டாட்டத்தையும் பக்தியையும் ஆனந்தத்தையும் வெளிப்படுத்த வேண்டும். அதை விட்டுட்டு அந்த நாள்ல கஷ்டத்தோட நஷ்டத்தோட வீட்டுல வேலையை செய்யறது, லேட்டா எந்திரிக்கிறது, அதுவே வீட்டுல ஒரு பதட்ட நிலையை கொடுத்துடும். முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முதல் தெளிவே முற்றிலும் தெளிவு. அதுபோல் ஒவ்வொரு விசேஷத்திற்கு முந்தின நாளே உங்கள் இல்லத்தையும் உங்கள் உள்ளத்தையும் நீங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும். சித்திரைக்கனி வரும் புதன்கிழமை ஏப்ரல் பதினாலு வருது. ஏப்ரல் பதிமூணாம் தேதி மாலை வந்து நம்மளோட பங்குனி மாதம் முடியுது. அன்னைக்கு திருஷ்டி சுத்தி போடுங்கன்னு ஆல்ரெடி ஒரு பதிவுல போட்டிருக்கேன். தேங்காயையோ அல்லது எலுமிச்சை பழத்தை எடுத்து கட் பண்ணி கொஞ்சம் குங்குமம் வச்சு அதுக்கு மேல கற்பூரம் வச்சு உங்க இல்லத்துல இருக்கக்கூடிய அனைவருக்கும் தனித்தனி எலுமிச்சம்பழத்தை திசை சுத்தி அதை ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துலயோ சாக்கடையிலையோ பிச்சு தூக்கி போட்டுட்டு அதற்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் குளிச்சுட்டு அல்லது கை கால் மூஞ்சிய கல்லுப்பு போட்டு தண்ணியால சுத்தப்படுத்திட்டு அதற்கப்புறம் மொத்த வீட்டையும் சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தினதுக்கு பிறகு உங்க வாசல்ல மஞ்சள், சுத்தமான மஞ்சள்ல சாணியை கலந்து சாணியை தெளிச்சுக்கணும். சாணி தெளிக்க முடியாதவங்க மஞ்சளையும் பச்சை கற்பூரத்தையும் மிக்ஸ் பண்ணி தெளிச்சு விடுங்க. அதற்கு அப்புறம் வந்து வீட்டுல சாமி ரூம்ல கம்பல்சரியாக பூக்கோலம் போட வேண்டும். ஏன்னா சித்திரை பூக்கின்றது அப்படிங்கிறத அதோட சிறப்பு. ஸோ அந்த சித்திரை என்று பூக்கக்கூடிய பூக்கள் நமது வாழ்க்கையும் மலரச் செய்யும், மகிழச் செய்யும் என்பதை அறிகுறியாக கொடுக்கக்கூடியதுதான். ஸோ அன்றைய தினத்துல உங்க சாமி ரூம்ல சிறுசாக ஒரு பூக்கோலம் போடுங்க. வாசல்ல மா இலை கட்டி உங்க வாசல்ல மஞ்சளை ரவுண்டா தேய்ச்சி அதுக்கு ப சென்டர்ல குங்குமத்தை தேய்ச்சி மஞ்சள் சாணி முழுகுதல்னு சொல்லுவாங்க. இப்ப இருக்கக்கூடிய நிலவல அப்படியெல்லாம் பண்ண முடியாது. அதற்கு பதில் மஞ்சளை ரவுண்டா பெருசா போட்டு உள்ளங்கை சைஸ்ல மஞ்சளை ரவுண்டா போட்டு சென்டர்ல குங்குமத்தை பொட்டு வச்சு அதற்கப்புறம் மாவிலைய அலங்காரம் பண்ணி கட்டிட்டு அதற்கு அப்புறம் வந்து உங்க சாமி ரூம்ல பூக்கோலம் சிறிய அளவு பூக்கோலம் போட்டு ஒரு குத்து விளக்கு ஏற்றணும். மெயினா காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவது நலம். குத்து விளக்கு ரெண்டு வச்சு அதுக்கு பூக்கோலம் போட்டு அதையே மகாலட்சுமியாக நினைச்சு தயார் பண்ணி வைக்கணும். தயார் பண்ணதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா மா, பலா, வாழை இந்த முக்கணிகளை வைத்து தான் சித்திரைக்கனியை தொடங்கணும்னு சொல்லுவாங்க. முக்கணியை வைத்து சித்திரைக்கனியை தொடங்கு, முக்காலமும் ஆனந்தமாய் இருப்பாய் என்று சித்தர்கள் பாடல்கள் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி முக்கணிகளை வச்சு அதுக்கப்புறம் பல்வேறு விதமான ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் வந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், அதற்கப்புறம் வந்து பணம், காசு, இது எல்லாம் வச்சு சாமி ரூம் ஆல்ரெடி அதுக்கு முன்னாடி சுத்தப்படுத்தி வச்சிருக்கணும். அதெல்லாம் வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு சிறு கண்ணாடியை வச்சிடணுங்க. கண்ணாடியை வச்சுட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பு ஒரு டப்பால வச்சுட்டு கொஞ்சோண்டு புளியை டப்பால வச்சுட்டு வாய்ப்பு இருக்கிறவங்க தேனும் வைங்க. வச்சுட்டு அன்றைய இரவு ஆத்மார்த்தமாக குலதெய்வ மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு நாளை பிறக்கக்கூடிய பிலவ வருட புது ஆண்டானது எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோய் நொடிகளை, எதிர்மறைகளை, கவலைகளை, துன்பங்களை, தோஷங்களை போக்கி சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் தர வேண்டும் இறைவா என்று நூத்தி எட்டு முறை உங்க குலதெய்வ மந்திரத்தை சொல்லி வேண்டிட்டு அதற்கப்புறம் இரவு போய் படுக்கணும். அன்று இரவு அரை வயிறு தான் உணவு எடுத்துக்கணும். நிறைய உணவு எடுக்காதீங்க. அரை வயிறு உணவு மட்டுமே எடுத்துட்டு இரவு படுக்கும் போது கண்டிப்பா சுடுதண்ணியை குடிச்சுக்கிட்டு போய் படுத்துடுங்க. ஸோ இதுதான் நீங்க சித்திரைக்கனிக்கு முந்தின நாள் செய்ய வேண்டியது, சித்திரைக்கனிக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் தெளிவாக பதிவு செய்கிற. தொடர்ந்து பாருங்க. மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் ஏப்ரல் பதினாலு சித்திரைக்கனியை முன்னிட்டு கோயம்புத்தூர்ல மிக பிரம்மாண்டமான முறையில ஸ்ரீ லட்சுமி குபேர கணபதி பூஜையை நடத்த இருக்கின்றோம். அந்த லட்சுமி குபேர கணபதி பூஜையில குபேர விளக்கு, குபேர படம், குபேரருக்குரிய சூட்சமமான எந்திர மூலிகை தாயத்து, அதற்கப்புறம் கோமதி சக்கரம் போன்ற சூட்சும ரகசியங்கள் எல்லாம் வச்சு பூஜை செஞ்சு உங்க வீட்டுக்கு அனுப்ப இருக்கிறோம். உலகத்துல எங்க இருந்தாலும் நீங்கள் கொரியர் மூலமா வாங்கிக்கலாம். அதை வாங்கன்னு விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த விஷயங்களை சூட்சமா சொல்றேன். ஆனந்தமாய் அனைவரும் தமிழ் புத்தாண்டை வரவேற்போம். உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க பணமுடன்.